புரட்சி தலைவர் போட்ட பிச்சை தான் இன்றைய என்னுடைய வாழ்க்கை. அவரை பத்தி சொல்லணும்னா நான் சொல்ல வேண்டியதில்லை, எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமாகிய ஒவ்வொருத்தருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நம்முடைய சமுதாயத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய மேம்பாட்டுக்கு வாழ்க்கையில எப்படி வாழணுங்கிறத அவருடைய சாதாரணமா பொழுதுபோக்கு படமா இருந்த திரைத்துறையில தன்னுடைய படங்கள் எல்லாம் வசனம் மூலமாகவும் பாட்டு மூலமாகவும் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுங்கிற தன்னுடைய கருத்துக்களை திரும்ப திரும்ப சொல்லி ஒவ்வொரு தொண்டனுக்கும் மனசுலையும் ரத்தத்திலையும் ஊறி வர்ற மாதிரி செஞ்சிருக்கார். ஒண்ணே ஒண்ணு மட்டும் நான் சொல்றேன், பசித்த வயிற்றுக்கு உணவு சீருடைன்னு ஆரம்பிச்சு இன்னைக்கு அவர் ஆரம்பிச்சு வச்ச அந்த சத்துணவு திட்டம் எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சு ஆலமரமா அது தழை தோங்கி வந்திருக்கு. அந்த மாதிரி அவர் நல்ல எண்ணத்தோட செஞ்ச ஒவ்வொரு திட்டங்களும் இன்னைக்கு வரைக்கும் மேல மேல வளர்ந்துகிட்டே இருக்கு.
அன்னமிட்ட கை என்ன.